அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் நான் ரேவதி. சமீப காலமாக சோஷியல் மீடியாவில் நான் அதிகமாக பார்த்துட்டு வர விஷயம் ப்ராப்ளம்ஸ். யாரை பார்த்தாலும் ப்ராப்ளத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து நிறையா இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ப்ராப்ளம்ஸ் are same, எல்லாமே ஒரே மாதிரி ப்ராப்ளம்ஸ். எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னா ஆமாம். ஒருத்தரோட கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்குது, நம்மளோட கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ப்ராப்ளம் எல்லாமே ஒரே மாதிரி தான் ப்ராப்ளம்ஸ். இதுக்கு சொல்யூஷன்ஸ் தான் கிடைக்கல. ஒன்றுமே இல்லை. ஒரு புக்கு, இந்த புக்கை ஒரு தடவை இல்லை, நூறு தடவை இல்லை, ஆயிரம் தடவை இல்லை, ஒரு லட்சம் தடவை நீங்கள் படித்தாலும் அதோட மீனிங் மாறாது, மாற போகிறதே கிடையாது. ஏன்னா அதுதான் அதோட குணாதிசயம் இல்லையா? தப்பு தவறு இது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? பெருசாக என்ன இருந்துற போது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தவறு அப்படிங்கிறது தெரியாமல் செய்கிற விஷயம், தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சே செய்கிற விஷயம். இப்படி எடுத்துக்குவோமா? இப்போ நீங்கள் ஒரு பொண்ணாக இருக்கும் பட்சத்துக்கு, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா, அதுவும் டேலண்டான பொண்ணாக இருந்தீங்கன்னா, நீங்கள் நல்ல பிளேயர், நல்லா விளையாடக்கூடிய பொண்ணு, விளையாட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை தாண்டி நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா பாடுறவங்க பாட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை தாண்டி நீங்கள் பாடுறீங்க. நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, செம்ம டேலண்ட்டு, ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் ஷைன் பண்ணுறீங்க. அப்போது உங்களோட ஒவ்வொரு ஸ்ட்ரகிளையும் உடச்சி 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 நீங்கள் மேலே வந்துட்டே இருக்கீங்களா? எப்படி இதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த யோசிச்சு எல்லாரும் அடிக்க அடிக்கிற ஒரே அடி என்னவா இருக்கும் நீங்கள் என்ன பேர் நினச்சிடுறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். வேற ஒன்றுமே கிடையாது, நடத்தை. இந்த நடத்தை கேரக்டரைசேஷன் மட்டும்தான் உங்களை அடித்து உட்கார வைக்க வேண்டிய ஒரு டூல் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையும் கூடன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் உண்மைன்னு சொல்கிறேன்னா, ஒருத்தர் உங்களை நடத்தையில் ஒரு விஷயத்த சொல்லி அழ வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல அடித்து உட்கார வச்சுட்டாங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. இதில் சந்தோஷப்படுறது யாரு? உங்களை யாரு உட்கார வச்சாங்களோ, அடித்து உட்கார வச்சவங்க ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் உங்களோட சந்தோஷத்தை இழந்துட்டு உங்களை நிரூபிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதை செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா தவறு தப்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? தவறு தெரியாமல் செஞ்சது, தப்பு தெரிஞ்சே செய்கிறது. அப்போ அவங்க ஒரு பொண்ணை இந்த மாதிரி சொல்லிட்டா அந்த பொண்ணு மனசளவில் உடஞ்சிரும், அதோட ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகுன்ற விஷயத்தை தெரிஞ்சே பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ இது எது எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்குவீங்க? அவங்களுக்காக நீங்கள் ஏன் வந்து ஃபீல் பண்ணுறீங்க? ஒன்றுமே இல்லை, எதுவும் செய்யாதீங்க. அவங்கள சிம்பிளாக அப்படியே ஒதுக்கி விட்டு போயிட்டே இருங்க. இங்கே தான் அவங்க சாரின்ற ஒரு விஷயத்த சொல்லி உங்ககிட்ட என்ன பண்ண வந்துடுறாங்க, மன்னிப்பு கேட்க வந்துடுறாங்க. நீங்களும் என்ன பண்ணிடுறீங்க? தாயுள்ளம் பெண்களுக்கு இயற்கையாகவே உள்ள குணம் இல்லையா? அதை நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க? அழகா சரி ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் இந்த இடத்துல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வெற்றிக்கு தேவையான அந்த கீ, அவங்க கேட்குற அந்த சாரி அப்படின்ற ஒரு விஷயத்துல நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அதை நழுவ விடுறீங்கன்னு அர்த்தம். அந்த சாரிக்கு இடம் கொடுக்காம சிம்பிளாக இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வெற்றி பாதைக்கான கீ உங்களை தேடி தன்னால் வந்துட்டே இருக்கும். ஏமாந்துடாதீங்க. நன்றி.